இந்த பாலை போய் இன்னும் கொஞ்சம் அள்ளியாக வேண்டியதா கட்டு மேல கல்லு மேல வச்சிருக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கிரிஜா பழனிசாமி. நான் மலேசியாலேருந்து வந்திருக்கேன். நான் மட்டும் இல்லை, என்னோட குடும்பத்தார் எல்லாமே வந்திருக்காங்க இன்னைக்கு. இப்போ நாங்கள் கரூரில் இருக்கோம். நாங்கள் கரூருக்கு பொங்கல் செலிப்ரேஷனுக்காக வந்தோம். ரொம்ப சிறப்பாகவே இருந்தது பொங்கல் செலிப்ரேஷன். பட் அதுக்கு முன்னே நான் என்னோட ஃபேமிலி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிடுறேன்.
My name is Sanjay Rajudure.
என் பேர் ராஜதுரை.
Suryakala.
Vimala here. Preethika.
Hi, Dhanalakshmi.
Rajkumar.
Sachin.
Dasarathan.
Shalini.
Mohanraj.
Since மலேசியாவில் வந்து பொங்கல் வந்து பப்ளிக் ஹாலிடே இல்லாதனால நம்ம இண்டிவிஜுவலாக லீவ் அப்ளை பண்ணி செலிப்ரேட் பண்ணுவோம். ஒன்லி ஃபார் தீபாவளிக்கு தான் பப்ளிக் ஹாலிடே இருக்குது. ஸோ அந்த டைம் தான் வந்து எல்லாரும் ரிலேட்டிவ் வந்து இன்வைட் பண்ணி சமைச்சு சாப்பாடு கொடுத்து we will celebrate.
எல்லாம் டெம்பிளுக்கு போவாங்க, கோயிலுக்கு. ஏன்னா கோயில்லையும் பொங்கல்லாம் வைப்பாங்க. அப்போ கோயிலில் போயிட்டு ஒரு ப்ரேயர்ஸ்லாம் செஞ்சுட்டு அப்புறம் தான் எல்லாம் வேலைக்கு போவாங்க. அதேமாரி தான் நான் அன்றைக்கி இங்கே நிறைய கோயிலுக்கு போனேன். இன்னும் நிறைய நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கோலம்லாம் போட்டு ஒரு ஒரு வித்தியாசம் கோலம்லாம் போட்டு நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதேமாதிரி நல்லா சிறப்பாக இருக்குது ஊர்லேயும்.
இன்னொரு டிஃப்ரென்ஸ் நான் என்ன பார்த்தேன்னா, அங்கே வந்து நாங்கள் கோலம் போட்டின்னு சொல்லி ஆளை கூப்பிட்டு கோலம் போட வைப்போம். ஆனால் இங்கே ஒரு தெருவே எல்லாமே கோலம் போட்டிருக்காங்க. அது வந்து சில பேர் சில ஜூரிஸ் வந்து அதுக்கு மதிப்பீடு கொடுத்து யார் வின்னர் அப்படிலாம் சொல்லுவாங்களாம். ஸோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப புதுசாக இருந்தது. அண்ட் பர்சனலி ஐ மீன் நான் வந்து ஆக்சுவலி ஒரு ஃபுடின்னு சொல்லலாம். எனக்கு சாப்பிட பிடிக்கும். அங்கே பொங்கல்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கே உள்ள பொங்கல் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுலேயும் முக்கியமாக அந்த சோறாக்கி அதில் வாழைப்பழத்தை போட்டு வெல்லத்தை போட்டு பிணைஞ்சு கொடுத்தாங்க. அது என் வாழ்க்கையிலேயே சாப்பிட்டது.
ஒரு வித்தியாசம் என்னன்னா, நான் பார்த்த வரைக்கும் இங்கே வந்து நான் பார்த்த வரைக்கும் அங்கே மலேசியாவில் வந்து நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து ஒரு கிரீன் கலர் கரும்பு வைப்போம். ஸோ இங்கே நம்ம பார்க்கும்போது எல்லாமே பிளாக் கலர் கரும்பு. ஸோ அது வித்தியாசமாக இருக்குது.
யூஸ்வலி நான் வந்து வீட்டில் வெளியே தான் கோலம் வைப்போம். எங்கள் வீட்டில் வெளியே அடுப்புக்கு விறகு அடுப்பு வச்சு தான் வைப்போம். பட் நேற்று பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, அவங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு அரிசி உழுவுறது, அங்கே பால் பொங்கி பாதி பானை வச்சு தான் பாலை பொங்க வைப்போம். இங்கே ஃபுல்லாக அந்த வாய் வரைக்கும் மேலே வரைக்கும் வந்து அதான் கேட்டோம், ஏன் இப்படி செய்கிறீங்க, தண்ணி மட்டும்தான் இருக்குது, பாலே இல்லை, அதில் கொஞ்சோண்டு தான் பால் ஊற்றுனாங்க. ஸோ ஏன் இப்படி வைக்கிறீங்க கேட்டால் அதுதான் ஆக்சுவலான ஒரு பொங்கல்னு சொல்லி சொல்லும்போது அது சம்திங் டிஃப்ரெண்டாக. ஸோ அந்த இடத்துல நேற்று வந்து நிறையா டெக்னிக்ஸை நான் கற்றுக்கிட்டேன். விச் நான் வந்து அது மலேசியாவில் திருப்பி போய் அடுத்த வருஷம் நான் வைக்க போகிற பொங்கலை வந்து அதை நான் வந்து அப்ளை பண்ணுவேன்ற ஒரு இது எனக்கு இருக்குது. இன்னொன்று என்னென்னா, நேற்று வந்து அவர் வீட்டுக்கு நடந்து ராத்திரி முந்தா நேற்று கூட்டிகிட்டு போனார். நடக்க போகிறப்ப வந்து ரோடு ஃபுல்லாக அவ்வளோ பேர் அவ்வளோ கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு வீடாக நின்று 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 நாங்கள் பார்த்து பார்த்து அவங்களுக்கு அது கிரேட். நான் அது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு experience.
Hello to everyone, ladies and gentlemen, and especially my grandmother. My name is Sachin. I'll be telling the experience on my India trip. The India trip was very nice, nice hotel, nice staff, good cooking. It was very nice culture. At first I thought it was gonna be bad, but very good. I would love to come here again. Thank you.
இன்னொரு விஷயம் நாங்கள் என்ன கற்றுக்கிட்டோம்னா, நாங்கள் மலேசியாவில் வந்து பால் ஊற்றி பொங்கல் வச்சிருவோம். இங்கே வந்து அந்த தண்ணியை மட்டும் ஊற்றுனாங்க, முதல் அரிசி தண்ணியை மட்டும் ஊற்றுனாங்க. அதில் ஒரு டெக்னிக் நம்ம கற்றுக்கிட்டது என்னன்னா, அந்த அரிசி பழுக்க கூட ஒன்று உளுந்துடக்கூடாது, ஏன்னா அது பொங்கி வராது அப்படி. How was the Pongal celebration?
My favorite thing is to do is eating all the pongal and buying new things, and that's all. I love painting the cow's horns.
Oh, okay. What color it was now?
Green.
Okay. So இது பிள்ளைங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். சின்ஸ் நாங்களாம் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் இது ஒரு ரொம்ப ஒரு புது அனுபவமாக இருந்திருக்கும். ஸோ என்னோட கசனோட வைஃப் கிட்ட கேட்போம்.
ஓகே, இது ஃபர்ஸ்ட் தடவை நான் வந்து இந்தியாவுக்கு வரேன். அண்ட் இந்த ட்ரிப் வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷலான ட்ரிப். Because இது வந்து எங்களோட தலை பொங்கல். ஸோ நாங்கள் வந்து ஹஸ்பண்டோட என்னது அவங்களோட ஊரில் வந்து செலிப்ரேட் பண்ணோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்களோட ஃபேமிலி கூட செலிப்ரேட் பண்ணது. இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
7 to 8 years வந்து நாங்கள் ஆசைப்பட்டோம் ஊரில் வந்து பொங்கல் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு. ஏன்னா நம்ம சொந்தக்காரர் எப்பயுமே சொல்லுவார், பொங்கல் வந்து களை கட்டும் அப்படின்னு.
கொஞ்சம் வெளியே.
அதை பிளான் பண்ணி பண்ணி
நல்லா முன்னுக்கு வாங்க, பிளான் பண்ணி.
பல வருஷம் பிளான் பண்ணி ஆக்சுவலி இப்போ தான் வந்து நம்மளால் இங்கே வர முடிஞ்சது. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே, இவர் திருப்பி மைக் கேட்குறாரு.
இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். எங்களோட பெரிய நன்றி வந்து எங்களோட கசன் மோகன்ராஜ்க்கு. ஏன்னா அவர் இல்லாமல் நாங்கள் இவ்வளோ தூரம் இந்த அளவுக்கு வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருக்க மாட்டோம்.
ஆக்சுவலி அவர் என்னோட ஸ்கிரிப்ட் எடுத்துட்டாரு.
Thank you, thank you, thank you, thank you.
நான் அவருக்கு நன்றி சொல்லலான்னு தான் நினைச்சேன். But again we have to give it to him. ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களை இங்கே கூட்டிட்டு வந்து எங்களை எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போய் காமிச்சு, திருப்பி அவரோட மாமாக்கும் நன்றி, அவரோட ஃபேமிலி ஆல் டுகெதர். ஏன்னா நேற்று எங்களுக்கு ஆக்சுவலி பொங்கல் வைக்க தெரியும், ஆனால் அந்த பாரம்பரியமாக பொங்கல் வைக்கிறது எப்படின்றது நேற்று எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. கொஞ்சம் கூட அந்த அது ஒரு கஷ்டம் அப்படின்னு அவங்க பார்க்கல. ஸோ அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, மன நிறைவாக இருந்தது.